Two B H K, three B H K, shops, restaurant, supermarket and commercial. Available for rent in Kolathur. Nearby Meridian Hospital, Kumaran Hospital, backside of Red Dairy. Please contact nine double zero three four five double five five four. Arunachalam படப்பிடிப்பின் போது நடந்த சுவையான அனுபவம் ஒன்றை நடிகர் சிங்கம்புலி ஊடகம் ஒன்றில் பகிர்ந்துகிட்டாங்க. அது என்னன்னா, அருணாச்சலம் படத்தின் போது ஒரு நாள் பார்ல உட்கார்ந்து வில்லனுக்கு எழுதுற மாதிரி ரஜினிகாந்த் லெட்டர் ஒன்றை எழுதணும். அதை எழுதியதும் ரகுவரன், வி கே ராமசாமி எல்லாரும் படிப்பாங்க. அதுல வந்து இனிதான் ஆரம்பம்னு எழுதணும். ரஜினி சார் இனிதான் ஆரம்பம்னு எழுதி அவனுக்கு அனுப்புடா லெட்டரை அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ இனிதான் ஆரம்பங்கிற அந்த ஹேண்ட் ரைட்டிங்கை வந்து ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல நிறைய பேர் எழுதுனாங்க. நான் ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து இனிதான் ஆரம்பம்னு எழுதி டைரக்டர் கிட்ட கொடுத்தேன். இது எப்படி இருக்குன்னு கேட்டேன். ஓ, இது நல்லா இருக்கே, இதையே ஷூட் பண்ணிக்கலான்னு டைரக்டர் சொல்லிட்டாரு. அப்போ ரஜினி சார் இப்படி எழுதுற மாதிரி பண்ணுவாரு. எடுத்த உடனே ஷார்ட் இருக்கும். அவரே கேட்டாரு, இதை யார் எழுதுனா சிங்கம்புலி? சிங்கம்புலி நம்ம டபுள் ஆக்ட் பண்ணலாமான்னு கேட்டாரு. அப்படியே சிரிச்சேன். வாழ்த்துக்கள், இனிதான் ஆரம்பம்னு கை கொடுத்தாரு. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். சிங்கம்புலிய நமக்கு நகைச்சுவை நடிகராக தான் தெரியும். ஆனால் அவர் சிறந்த இயக்குனரும் கூட. ராம் சத்யா என்ற பெயர்ல இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தல அஜித் நடித்த ரெட் படத்தை இயக்கியது அவர்தான்.